வணக்கம் பாலமுருகன். வாண்டடா வந்து வண்டியில ஏறி உட்காந்துருக்கிறான் இந்த இடும்பாவனம் கார்த்திக். அதாவது திமுகவில் இருக்கக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற ஒரு பேச்சாளர் மிகவும் மட்ட ரகமா பேசுறாரு. அவரு பெண்களுக்கு இருக்கக்கூடிய கண்ணியத்தை கொடுக்கறதே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பாரிய வச்சு முடிச்சிருக்கான் இந்த இடும்பாவனம் கார்த்திக்.
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்காடா போராட்டு போனா லவடிக்கப்பால்.
அதாவது பெண்ணியம் மற்றும் கண்ணியம் அப்படிங்கிற ஒரு சொல் பதத்துக்கு குறைந்தபட்சம் அருகதைன்னு சொல்லுவோம் தெரியுமா? அந்த அருகதைங்கிறது இந்த தமிழ்நாட்டில் 14 வருடமா கட்சிங்கிற பேர்ல ஒரு கூத்து வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க தெரியுங்களா? நாம் தமிழர் கட்சிங்கிறவங்க அவங்க அடிக்கக்கூடிய கேடுகட்ட எச்சத்தனமான மொல்லமாரித்தனமான 14 வருட பதிவுகளை எடுத்து பார்த்தோம்னாலே நம்ம எல்லாருமே மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவோம். அவ்வளவு தூரம் அத்தனை வார்த்தைகளும் ஆபாச புத்தகங்கள் மிஞ்சிரும் இவனுங்களுடைய பேச்சும் பதிவும். இதை தாண்டி அந்த கட்சியில இருக்கக்கூடிய தலைவர் அப்படின்னு தன்னை இந்த உலகத்துக்கு அறிவிச்சிருக்கக்கூடிய ஒரு பொறுக்கியிலும் பொறுக்கி ஒரு பெண்களின் மீது வெறி கொண்ட பொறுக்கி இருக்கான்னு கேட்டீங்கன்னா அவருக்கு பேர் தான் சீமான். அந்த சீமானுக்கு கீழே மாமா வேலை பார்க்கறதுக்குன்னு ஒரு குரூப் வச்சிருக்கான். அந்த குரூப்ல மாமா வேலை பார்க்கறதுக்குன்னு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய கேடுகட்ட மஞ்சப்பொடி மாமா பைய சாட்டை துரைமுருகன்கிற ஒருத்தர் இருக்கிறான். அவனுடைய பேச்சு எந்த அளவுக்கு தரம் வாய்ந்தது அப்படிங்கிறதுக்கு அவனுடைய ஆடியோ பதிவுகள் எல்லாமே உலகம் முழுக்க வந்துகிட்டு உலா வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் இந்த இடும்பாவனம் கார்த்திக் வந்து காதிலே வாங்க மாட்டான் போல இருக்கு. இவன் வந்து சொல்றான் பெண்களின் பெண்ணியமும் கண்ணியத்தையும் பற்றி இவெல்லாம் பேசக்கூடாது, பேசிட்டு இங்க பேசுவதற்கு இவெல்லாம் இங்க வந்து நின்றுக்கிட்டு நமக்கு புத்தி சொல்லிட்டு இருக்கான். இதுல இந்த மாற்று கட்சியில இருக்கக்கூடியவர்கள் பதிவிடக்கூடிய கருத்துக்களுக்கு இவனுங்கெல்லாம் போஸ்ட் போடுறாங்க பாருங்க. இந்த செல்போன் வந்ததுக்கு பிறகு இந்த போஸ்ட் ஏத்துறாங்க பாத்தீங்கல்ல. இவங்க எல்லாருமே நல்ல சிந்தனையோட தெருவுல வந்து அலைஞ்சு திரிஞ்சிட்டு ஒரு நல்ல புத்தகங்களை வாசித்துக்கிட்டு நல்ல கருத்துக்களுக்கு தெளிவான கருத்துக்கள் பதிவிடக்கூடிய மனநிலையில இருக்கிறவன் எவனுமே கிடையாது இவனுடைய தம்பிகளா. காரணம், இவனுங்களுக்கு எல்லாமே நம்ம ஜாம்பிஸ் அப்படிங்கிற ஒரு பேர் கொடுத்ததுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒன்னா நம்பர் ரத்த காட்டேரி இவங்க. இவங்க அடிப்படையாவே அறிவை கொண்டு சிந்திக்க மாட்டானுங்க. படுத்துக்கிட்டு விடிய காலையில வந்துகிட்டு இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளவு பம்மமாகவும் எவ்வளவுக்கு எவ்வளவு புதுவிதமான கெட்ட வார்த்தைகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு மோசமான பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய குறியீடுகளையும் பயன்படுத்தலாம் அப்படின்னு போட்டி வச்சோம்னா அத்தனை பிரைஸையுமே இந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய இந்த ஜாம்பிஸ் கும்பல்கள் எல்லாமே வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பதிவுகள் போடுவதை தான் இங்கே இருக்கக்கூடிய தலைவன் சொல்லக்கூடிய இந்த எச்ச பொறுக்கி சீமான் இருக்கான் பாத்தீங்கல்ல, அவன் வந்து அந்த விஷயத்தை ஊக்குவிக்கிறான். இந்த மாதிரி பதிவுகளை போட்டு எதிர்கருத்து பேசுகிறவர்களை அனைவர்களையும் வந்து வார்த்தையால் முடக்க வேண்டும் அப்படிங்கிறத கொள்கையில ஒரு கட்சியில ஒரு கொள்கையாவே வச்சுட்டு இருக்கக்கூடிய இந்த கேடுகட்ட பொறுக்கிகள் வெளியில வந்துகிட்டு பெண்ணியத்தையும் கண்ணியத்தையும் பற்றி பேசுவாங்க. இவங்கள்ட்ட ஒரு பழக்கம் இருக்கு. இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பெண்களை இவங்க எந்த அளவுக்கு நடத்துவாங்கன்னு கேட்டீங்கன்னா, தலைவன் நடத்துவான் எப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லி பகல் பொழுதுல ஃபுல்லா உருகு உருகுன்னு உருகுவான். அவன் எடுக்கக்கூடிய சினிமா படங்கள்ல கதாநாயகிகளை அப்படியே வந்து கற்புக்கரசி கண்ணகி ரேஞ்சுக்கு அதை பதி பத்தியா வந்து காட்டுவான். அதன் பிறகு அவனுடைய பழக்க வழக்கங்கள், மறைமுக பழக்க வழக்கங்கள்லாம் எங்க வந்து நிற்கும்னு கேட்டுட்டீங்கன்னா, உனக்கு அதை தர்றேன் இதை தரேன்னு சொல்லி பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி அதன் பிறகு தெருவில் நின்று அந்த பெண்களை கதற விடக்கூடிய அளவுக்கு கேவலமான வேலைகளை வந்துகிட்டு தலைவன் செய்வான். அதன் பிறகு அவனுடைய வழித்தோன்றல்களாக இருக்கக்கூடிய அவனுடைய தம்பிகள் என்ன வேலை பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, பகல் பொழுதுல வந்துகிட்டு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மகளிர் பொறுப்பாளர்கள் அனைவர்கிட்டையுமே அவங்க என்னமா அக்கா தம்பி அப்படிங்கிற உறவு முறையோட வந்து பழகுவாங்க. அதன் பிறகு இரவு நேரங்களில் என்ன பண்ணுவோம், அந்த அக்காவும் தம்பிங்க சொல்பதத்தை எடுத்துட்டு நாம் விரும்புகிற மாதிரி இருந்துக்கலாம். அந்த அக்காவும் தம்பியுங்கிறது ஊரார் கண்களுக்கு வந்துக்கிட்டு ஒரு பாலிசி பிரின்சிபல் மாதிரி போயிடும், ரிலேஷன்ஷிப் பிரின்சிபல் மாதிரி போயிடும், அதெல்லாம் நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற வீடியோ பதிவுகளும் ஆடியோ பதிவுகளும் நமக்கு வந்திருக்கு. அதுல ஒரு மானமுள்ள ஒரு சகோதரி செருப்பை கழட்டி உங்களை கண்ணை கிளிய கிளிய உங்களை சாத்துப்படி கொடுத்துருவேன், அதெல்லாம் வேற யார்ட்டையாவது வச்சுக்கோன்னு சொல்லி சுயமரியாதை வீரத்தோட வந்துகிட்டு அந்த பெண் போட்ட பதிவுகளும் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கு. இதை விட வினோதமா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டுட்டீங்கன்னா, வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட இவனுங்க முதல்ல ஆசை வார்த்தைகளை காட்டி பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா பறிச்சு அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய இந்த கேடுகெட்ட சீமானின் பேச்சு இருக்கு பாத்தீங்களா, எச்ச பொறுக்கி நாதாரித்தனமான பொறுக்கி பேச்சுகளின் மீது அவங்க மயக்கம் கொண்டு இவர் ஒருவர் நம்மளுடைய நாட்டுக்கு மீட்பாளர், இவர் ஒருவர் நமது நாட்டை வந்துகிட்டு ஈழத்தை வாங்கி கொடுத்து விடுவார், இவர் ஒருவரே பிரபாகரனுக்கு மறுபெயர் மறு உருவம் அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு உலக நாடுகள்ல ஃபுல்லா இருக்கக்கூடிய அந்த பெண்கள் எல்லாமே இவன் மேல இந்த சீமான் மேல கிரேஸா இருக்கும் போது இந்த சீமானுக்கு சொம்படிக்கக்கூடிய அந்த மாமா பசங்க இருக்காங்க பாத்தீங்கல்ல, இவங்க எல்லாமே பேமெண்ட்டை கலெக்ஷன் பண்ணக்கூடிய இடத்துல ஏதாவது பெண்களுடைய குரல் கேட்டுச்சுன்னா அந்த பெண்கள்கிட்ட முதல்ல இவனுக்கு ரொம்ப லயந்து நயந்து பேசி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணத்தையும் கறந்துட்டு அவங்கள வந்து கேரக்டர் அசோசியேட் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்ததுக்கு பிறகு அவங்க கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா வந்து என்ன பண்ணாருன்னா பாலியல் ரீதியான தொல்லைகள் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இவனுக்கெல்லாம் தர மட்டத்துக்கு இறங்கி செயல்படுவாங்க.
இத அவங்களே ஆடியோ பதிவுகள் எல்லாம் போட்டு வெளியில சொன்னா வெக்கக்கேடு, எங்களுக்கு மானக்கேடு உண்டாகிரும் காரணத்துக்காக தான் இதை சீமான் அண்ணனிடமே நாங்கள் முறையிட வேண்டும் சொல்லி ஒரு ஆடியோ வைரல் வந்து பயங்கரமா வைரலாச்சு. இந்த மஞ்சப்பொடி மஞ்சப்பொடின்னு சொல்லிட்டு இவனை வந்துகிட்டு ஒரு புகழ்பெற்ற வார்த்தையால் நம்ம சொன்னதுக்கு இவனுடைய டேஸ்டும் இவனுடைய வம்மமும் எவ்வளவு வக்கரமானது அப்படிங்கிறதுக்கு இவன் பேசியிருக்கக்கூடிய இந்த பேச்சு இருக்கு பாத்தீங்களா, அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு தரம் தாழ்ந்த ஒரு கேடுகெட்ட பொறுக்கியிலும் பொறுக்கியா இருக்கக்கூடிய இந்த பொறுக்கிகளை எல்லாம் கட்சியில வச்சுக்கிட்டு இவன் வெளியில வந்து உட்காந்துக்கிட்டு திமுக இருக்கக்கூடிய சிவாஜி அவர்கள் வந்து பெண்ணியத்தையும் கண்ணியத்தையும் பற்றி பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போடுவான். இதை விட இவனுடைய தம்பிகளுக்கு போஸ்ட் போடுறவங்களுக்கு போட்டியே நடக்கும். அதுல ஒரு எச்ச பொறுக்கி ஒருத்தன் இருப்பான். அவனெல்லாம் அவன் இந்த ஊர்ல வந்துகிட்டு கேட்பாங்க, நம்ம சொல்றதுக்கு கூட சங்கடமாக்கு, ஏண்டா நாயே தெரு நாயே தெரு நாயே, உன்னையெல்லாம் வந்து பெத்தாங்களா இல்ல பேண்டாங்களான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி பீர் ஃப்ரைன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் வச்சு இங்க வந்து நமக்கு அந்த நாம் தமிழர்ல ஜாம்பிஸா இருக்கக்கூடிய ஒரு நாய், பேண்ட நாய், ஒரு நாய் அவன் போட்டிருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாத்தையுமே நீங்க எடுத்து வாசித்து பாருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு கெட்ட வார்த்தைகளை ஒரு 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 படைப்பின் நோக்கமாகவே இப்படியெல்லாம் கெட்ட வார்த்தையை நம்ம வந்து பயன்படுத்தி இது ஒரு விருதுக்கு நம்ம அனுப்பி இந்த உலகத்திலேயே தலை சிறந்த கெட்ட வார்த்தையை படைத்திருக்கக்கூடிய படைப்பாளியே நான் தான்ங்கிற ரேஞ்சுக்கு இறங்கி அவ்வளவு கேவலமாக போஸ்டர் போட்டிருக்கனோட உட்கார்ந்து கொஞ்சி குலாவம் அளிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இடும்பாவனம் கார்த்திக் வந்துட்டு நமக்கு புத்தி சொல்றான் பெண்ணியத்தை பற்றியும் கண்ணியத்தை பற்றியும். ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுடைய அரசியலுக்கு 14 வருடமா சீரழிவு கலாச்சாரத்தை கொடுத்திருக்கக்கூடிய கேடுகெட்ட ஒரு பொறுக்கி கட்சி இருக்குன்னு கேட்டா அது நாம் தமிழர் கட்சியை தவிர இந்த உலகத்துல வேற எந்த கட்சியுமே காட்ட முடியாது. காரணம், அவர்கள் வந்துகிட்டு அந்த கட்சியில இருக்கிறவங்க உள்ள வந்துட்டு ஒரு போர்னோ மனநிலையே வெளியில வந்து இந்த சமூகத்தை வந்து ஒட்டு மொத்தமா சீரழிவு கலாச்சாரத்தை கொண்டு வந்து விட்டதும் இல்லாம இந்த இளைஞர்களை எல்லாத்தையுமே வந்துகிட்டு கொம்பு சீவி விடக்கூடிய கேடுகெட்ட அரசியலை செய்வதின் மூலமாகவும் வன்முறை வெறியாட்டம் ஆடுவதின் மூலமாகவும் இங்கே இருக்கக்கூடிய இணையதளத்தின் வழியாக கட்சியை நாம் சிறப்பாக நடத்திவிடலாம் அப்படிங்கிற மனநிலையின் மூலமாகவும் இவர்களை வந்து எதிர்ப்பதற்கான கருத்தியல் ரீதியாக யாராவது எதிர்க்க வந்தால் அவர்களை தரை மட்டமாக அடிப்பதன் மூலமாகவும் இவர் நாம் இந்த கருத்தியல்ல இந்த அரசியல்ல புது வகையான விஷயத்தை நம்ம உள்ள கொண்டுட்டு வந்து விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த நான்காம் தர பொறுக்கி இருக்கான் பாத்தீங்களா சீமான். அவன் வந்ததுக்கு பிறகுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் மாண்பு எல்லாமே சிதைந்து நாசமா போய் கிடக்குது. அதெல்லாம் இவன் கண்ணுக்கு தெரியாது. இவன் வந்து நம்மளை வந்து பேசுவான் அரசியலை பற்றியும் பெண்ணியத்தை பற்றியும் கண்ணியத்தை பற்றியும். அரசியல்ல தனி மனித பண்பு, ஒழுக்கம் இது எல்லாமே நமக்கு திராவிடர் இயக்கம் கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலன். அது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, எதிராளி வந்துகிட்டு உன்னை எவ்வளவு கேடுகெட்ட வார்த்தையில் திட்டினாலும் அர்ச்சித்தாலும் உன்னை தாக்க முயற்சி செய்தாலும் மறுபடியும் நீ வந்து அவங்களை வந்துகிட்டு எதிர்த்து பேசக்கூடிய மனநிலை உனக்குள்ள உருவாகக்கூடாது. அப்படி செய்தால் உனக்கும் அவனுக்கும் எந்த விதத்தில் வித்தியாசமே கிடையாது. ஆகையால் உனது கருத்தை நீ தெளிவாக சொல். ஆனால் அதன் மூலமாக அவன் வந்து கோவப்பட்டான்னா அது ஒரு காலகட்டத்தில் மாற்றம் அடைவான் அப்படின்னு நமக்கு பெரியார் கற்றுக் கொடுத்தா, பெரியாரை எந்த அளவுக்கு கொச்சையப்படுத்தக்கூடிய ஒரு பெரியாருங்கிற ஒரு மாபெரும் ஆளுமையை எதிர்த்தவர்கள் இங்கே நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா பெரியாருங்கிற ஒரு மாபெரும் ஆளுமையை இவங்கள மாதிரி ஒரு கேடுகெட்ட பொறுக்கித்தனமா பேசினது வேற யாருமே கிடையாது. அதனால தான் நாம் இன்றைய சமூகத்துல இன்றைய சூழல்ல வந்துகிட்டு நாம் ரொம்ப உயர்ந்த நோக்கோடு நாம் வந்துகிட்டு அரசியல்ல இவங்க பார்டரா இறங்கி கெட்ட வார்த்தையை ரொம்ப மோசமா அடிச்சா கூட நாம் உயர்ந்த பண்போடு இலக்கணத்தோடு பேசிட்டு இருந்தோம்னா இங்கெல்லாம் பயனளிக்காது. அதனால தெருவுக்கு தெரு நீ இறங்கி வந்தனா உன்னை தர மட்டமா அடிக்கக்கூடிய கேடுகெட்ட வேலையை நாங்களும் செய்வோம். அதுல அந்த பதில் நீ 2 வரை இறங்குனேன்னா நான் 400 வரைக்கும் இறங்குவேங்கிற ரேஞ்சில் இறங்கி வந்தாதான் இந்த மாதிரி அட்டை பார்டர் பொறுக்கிகளை எல்லாத்தையுமே ஓட ஓட விரட்டக்கூடிய சூழ்நிலையை நம்ம உருவாக்கி கொள்ள முடியும். ரெண்டாவது, அரசியல் பன்முகத்தன்மை வாய்ந்தது. நாம் மரியாதை கொடுக்கக்கூடிய இடத்தில் மிகுந்த மரியாதை கொடுப்போம். ஆனால் தெரு பொறுக்கிகளிடமும் தெரு நாய்களிடமும் வந்து வீணாக குலைக்கும் போதும் கடிக்க வரும் போதும் அதை ஓட ஓட அடிக்கக்கூடிய வேலையை நாம் செய்வது காலத்தோட கட்டாயமா இருக்கு. அதனால இன்னும் பொறுக்கிகள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வெளிவந்தாலும், அந்த வெறி நாய்கள் வெளியில வந்தாலும் அதனை அடிக்கக்கூடிய கம்பு எங்களிடம் தந்தை பெரியார் கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். உங்களை ஒரு கை பார்க்காமல் விடமாட்டோம்.
ஆரம்பிக்கலாங்களா?